திருச்சிற்றம்பலம். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளி செய்த ஊர்த்தொகை, அதுல மூன்றாவது நான்காவது பாடலை சிந்திக்கின்றோம். நிறை காட்டானே நெஞ்சத்தானே என்று தொடங்குகின்ற பாடல். நிறைவு அப்படிங்கிறது எம்பெருமான் மட்டுமே, எங்கும் நிறைந்திருக்கின்றவன். பெரு நிறைவு, வியாபகம் அப்படின்னு நம்ம வடமொழியில சொல்றது, பெரு வியாபகம், எங்கும் நிறைந்திருக்கின்ற தன்மை. அதை இந்த இடத்துல ரொம்ப ஒரு அந்த நிறைவு அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டாக இருப்பவன் எம்பெருமானே. அதை சொல்றார், நிறை காட்டானே நெஞ்சத்தானே. எங்கும் பிரபஞ்சம் முழுவதும் நிறைந்திருப்பது மட்டும் இல்லை, என் நெஞ்சிலே நிறைந்திருக்கின்ற, அடியார்களினுடைய நெஞ்சிலே நிறைந்திருக்கின்றார். அதை சொல்றார், நெஞ்சத்தானே. நின்றியூரானேங்கிறார். திருநின்றியூர், அந்த திருநின்றி அவ்வளவு ஒரு சிறப்புடைய தலம், திருமகள் வழிபட்ட தலம். ஆக திருநின்றியூர் முதலான தலங்களிலே எழுந்தருளி இருக்கின்ற எம்பெருமானை இங்கே சொல்லுகின்றார். இந்த இடத்திலே நின்றியூர்லே எழுந்தருளி நமக்கு எவ்வாறு நிற்க வேண்டும் என்கின்ற நெறியை பிறழாமல் இருக்கின்ற தன்மையை அதற்கு ஒரு சான்றாக இருந்து காட்டுகின்றான் என்பது ஒரு புறம். அதோடு அடுத்து மிறை காட்டானே அப்படிங்கிறப்போ காட்டுபவன் அப்படின்னு ஒரு பொருள் ஒரு இடத்துல காட்டினாலும் நிறை காட்டானேன்னு சொல்லுகிறப்ப அவன் எடுத்துக்காட்டாக இருப்பவன், காட்டுபவன் அப்படின்னு சொன்னான். காட்டாதவன் அப்படிங்கிற பொருள்லையும் அங்கே அமைகிறது. துன்பத்தை ஒரு நாளும் காட்ட மாட்டான். இப்ப அடியார்களுக்கு கொஞ்சம் கூட துன்பத்தை காட்டாதவனாக இருக்கின்றான். மிறை காட்டானே. புனல் சேர் சடையார், கங்கையை தலையிலே சூடி இருக்கின்ற அந்த எம்பெருமான் கையிலே அனலை ஏந்திருக்கிறான். ஒரு பக்கம் தண்ணி, ஒரு பக்கம் அனல், ரெண்டும் பக்கத்துல பக்கத்துல இருந்தாலும் அங்கே வேறு வேறு தன்மை உடையவை என்றாலும் எம்பெருமானை பொறுத்த வரைக்கும் எல்லாம் ஒரே தன்மை உடையவை தான். அவனை வந்து அடைந்து விட்டால் அத்தனையும் அருள் வடிவம் தான். ஆக நீர் பொருந்திய சடையையும் நெருப்பு பொருந்திய கையையும் உடையவனாக இருக்கின்றான். அடுத்து மறைக்காடு, அந்த மறைக்காடிலே எழுந்தருளி இருப்பவன் திருமறைக்காட்டிலே. அந்த திருமறைக்காட்டு கதவம் எவ்வளவு ஒரு சிறப்புடையது இல்லையா? திறக்கவும் அடைக்கவும் பாடிய சிறப்பு கொண்டது ஞானசம்பந்தரும் அப்பரும். அப்பர் வந்து திறக்க பாடினார், ஞானசம்பந்தர் அடைக்க பாடினார். அப்படிப்பட்ட திருமறைக்காட்டில் எழுந்தருளி இருக்கின்ற இறைவனே, திருமாந்துறையில் எழுந்தருளி இருப்பவனே, அது மட்டுமா மாவோணத்தானே, கோணமாமலை இலங்கையிலே இருக்கின்ற அந்த திருக்கோணமலை கோணமாமலையில் எழுந்தருளி இருக்கின்ற பெருமானே, இப்படியெல்லாம் சொல்லிவிட்டு இறை காட்டானே இவன் எங்களுக்கு இறைனா கொஞ்சம் எங்களுக்கு அவர் அங்கெல்லாம் அவ்வளவு இருந்து அருளாளர்களுக்கு அருள் புரிந்திருக்கின்றாயே, எங்களுக்கு கொஞ்சம் உன்னை காட்ட மாட்டையா, எங்களுக்கு உன்னை இறை காட்டானே. எம்மான் தம்மானே, எம்மான் எனக்கும் அம்மான், என் தந்தைக்கும் தந்தை, எம்மான் தம்மானே எங்களுக்கு உன்னை இறை காட்டானே என்று எம்பெருமானிடத்து அடியார்கள் பொருட்டு தான் வேண்டி நிற்கின்றார். ஏன்னா எம்பெருமான் சுந்தரருக்கு காட்டாததா, ஆனாலும் நம் பொருட்டு இந்த மாதிரியான பாடல்களிலே உன்னை எங்களுக்கு கொஞ்சம் காட்டுவாயாக, இந்த தலங்களிலே காட்டுவாயாக என்று வேண்டிக் கொள்கின்ற இந்த தன்மையானது சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இந்த நமக்காக அருளி செய்த இந்த கருணை திறம் அதிலே நமக்கு வெளிப்படுவதை பார்க்க முடிகிறது. அடுத்து இப்படி மூன்றாவது பாடலிலே இவ்வாறு காட்டிய சுந்தரர் அடுத்து நான்காவது பாடலிலே திருவாரூரை சிறப்பிக்கின்றார். ஆரூர் அத்தா அப்படிங்கிறார் இல்லையா? இந்த கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வந்த தலம் இந்த திருவாரூர் தலம் அப்படிங்கிறது ஒரு அதனுடைய முதுமையை காட்டுகின்ற ஒரு சிறப்பு இல்லையா? திருவினாள் சேர்வதற்கு முன்னோ பின்னோ வர அப்பர் சுவாமிகள். அப்படிப்பட்ட திருவாரூர் நம்முடைய சுந்தரருக்கு மிக மிக விருப்பமான தலம் இல்லையா? நம்பி ஆரூரன் இல்லையா? அந்த ஆரூர் பெருமான் தான் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு உடனிருந்து ஒவ்வொரு நிலையிலும் ஆற்றுப்படுத்துகின்ற எம்பெருமான் என்பது சுந்தரரினுடைய அனுபவ வார்த்தைகள். அதெல்லாம் சொல்லுகிற போது திருவஞ்சைக்களத்துக்கு போயிட்டு அங்க சொல்லுகிற போது மறக்கலுமாமே ஆரூரானை இல்லையா, மறக்கலுமாமே என்று பாடுவார். அவ்வளவு ஒரு இந்த ஆரூர் இறைவன் மீது அவருக்கு ஒரு தனி விருப்பம், தனி பக்தி. தேவாசிரியர் மண்டபத்திலே 63 நாயன்மார்களையும் இங்கே உணர்த்தியது சுந்தரருக்கு திருவாரூர்ல தான். இப்படியெல்லாம் அமைந்திருக்கின்ற ஆரூர் அத்தா ஐயாற்று அமுதே அப்படிங்கிற திருவையாறு. இந்த திருவையாறுக்கு போகிற சேர்மான் பெருமாளோட போறார். அப்படியே ஆறு வழிவிட்டு நிற்கின்றது. எல்லாம் இத்தனை அற்புதங்களை நிகழ்த்தியவை இல்லையா? பரவும் பரிசொன்றறியேன் அவர் பாடுகிறார். அப்படியே ஆறு வழிவிட்டு நிக்குது. அப்படியே அவங்க போய் வழிபாடு செய்து விட்டு திரும்பி வர்ற வரைக்கும் ஆறு அப்படியே நின்று அருள் செய்யற நிக்க இல்லையா, நில்லாத தன்மை உடையது நீர். அப்படிப்பட்ட நீர் இந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்காக அங்க நிற்கிறதுனா இதெல்லாம் திருவருள் திறம். இதெல்லாம் சாதாரண விஷயங்களா? எல்லாம் திருவருள் நடத்துகின்ற அந்த தன்மைகள்.
அப்படிப்பட்ட திருவையாற்று அமுதே அளப்பூர் அம்மானே என்றெல்லாம் பாடுகிறார். இந்த அளப்பூர், பேரூர், பாரூர் இவையெல்லாம் வைப்பு தலங்கள். அங்க பதிகங்கள் அப்படியெல்லாம் கிடையாது நமக்கு. இவ்வாறு பதிகங்களிலே வைத்து பாடப்பட்டவை. அதோடு கருகா ஊரை சொல்ற. இந்த கருகா ஊருக்கு எவ்வளவு அடைமொழி பாருங்க. காரூர் பொழில்கள் புடைசூழ் புறவில் கருகா ஊரானேங்கிற. கார்னா மேகம், அப்படியே மேகம் ஊர்ந்து போகின்றதா, அப்படிப்பட்ட பொழில்கள் புடைசூழ இருக்கின்ற புறவம். இந்த புறவம்னா முல்லைக்காடு. அப்படியே அந்த முல்லைக்காடோடு இருக்கிற கருகாவூர், அங்கே எழுந்தருளியிருக்கின்ற இறைவன் காரூர் பொழில்கள் புடைசூழ் புறவில் கருகாவூரானே என்று பாடி பேரூர் உறைவாய். ஏன்னா பேரூர்ல தான் இவருக்கு அந்த நடன தரிசனத்தை காட்டுகிறார் இல்லையா? அதே போல திருப்பி அவர் தெல்லைக்கு வருகிற போது அந்த பேரூர் பெருமானே இங்கே காட்டுகிறார். இப்படிலாம் ஒரு தனி சிறப்பு உண்டு இந்த நடராஜ பெருமானுக்கு. அந்த பேரூர் உறைவாய் என்று சொல்லி அடுத்து பட்டி பெருமான்கிறார். பட்டீச்சரத்துல அந்த பட்டிங்கிறது வந்து காமதேவனுடைய கன்று குட்டி, அது வந்து அங்க வழிபாடு செய்ததா, அதனால அதுக்கு பட்டி பெருமான் அப்படின்னு பெயர் அந்த தலத்து இறைவனுக்கு. அதனாலதான் பட்டி ஈச்சரம். அந்த பட்டீச்சரத்து பெருமானே சொல்றார். அடுத்து பிறவா நெறியானேங்கிறார். எம்பெருமான் மட்டும்தான் பிறவாத தன்மை உடையவன். தனக்கு பிறவாத தன்மை உடைய அவன்தான் நமக்கு பிறவாத நெறியை காட்ட முடியும். ஆக பிறவா நெறியை தரது ஒரே ஆளு நம்முடைய எம்பெருமான் சிவபெருமான் தான். அதை சொல்லுகிறார், பிறவா நெறியானே, பிறவா நெறியை காட்டுபவனே என்றெல்லாம் சொல்லி பாரூர் பலரும் பரவப்படுவாய். இப்படி பல தலங்களில் எழுந்தருளி இருக்கின்ற எம்பெருமானே, நிறைய பேர் உன்னை வணங்கி நிற்கின்றார்கள், பரவி நிற்கிறார்கள், பாடி பரவி நிற்கிறார்கள். யானும் உன்னை பாட வேண்டும். அந்த ஒரு குறிப்பு இதுல அமைந்திருக்குதுன்னு சொல்லணும். பாசூர் அம்மானே என்று காட்டு. பாசூருங்கிறது மூங்கில் வனமாக, மூங்கில் தலவృక్షமாக கொண்ட ஒரு அருமையான தலம். பாசூர் அம்மானே என்றெல்லாம் சொல்லிவிட்டு பலரும் பரவப்படுவாய் அப்படின்னு சொன்னதுலயே குறிப்பு என்ன அப்படின்னா, நான் யானும் உன்னை பரவுவனே, நானும் அந்த மற்ற அருளாளர்களைப் போல பரவி நிற்கின்றேன், எனக்கும் அருள் புரிய வேண்டும் என்று நம்பொருட்டு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அங்கே பாடி நின்ற பாடல் இது. ஆக இப்படியாக தலங்களினுடைய பெருமையும் அந்த தலங்களிலே சென்று நாம் வழிபட வேண்டியதனுடைய அருமையையும் உணர்த்துகின்ற வகையில் அமைந்த இந்த ஊர்த்தொகை என்ற பதிகத்திலே உள்ள பாடல்களை தொடர்ந்து சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். மீண்டும் அடுத்த வருகின்ற பாடல்களை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.